ஆல்ரெடி திருநெல்வேலி சின்ன முத்தம்மா, நான் ரொம்ப கோபக்கார பெரிய முத்தம்மா. ஆல்ரெடி திருநெல்வேலி சின்ன முத்தம்மா, நான் ரொம்ப கோபக்கார பெரிய முத்தம்மா. ஊட்டி வாழத்தலடி சின்ன முத்தம்மா, ஊட்டி மந்த உத்தலடி பெரிய முத்தம்மா. ஊட்டி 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 வளர்த்தலடி சின்ன முத்தம்மா, ஊரு மேல உத்தலடி பெரிய முத்தம்மா. ஏய் முத்தம்மா, ஏட்டி முத்தம்மா, ஏய் முத்தம்மா, ஏட்டி பெரிய முத்தம்மா. அடே முன்ன மேல நீ முத்தம்மா. அடப்பையா மன்னாரு உங்க அப்பா என்ன சொன்னாரு? அடப்பையா மன்னாரு உங்க அப்பா என்ன சொன்னாரு? பரபதி எனக்கு கால வச்ச சரக்கம், பரபதி எனக்கும் கால வச்ச சரக்கம்.
நாகரிக கோமாளி வந்தேனையா,
நான் போட்டும் தமிழ் ஏழு போட்டும் நாகரிக கோமாளி வந்தேனையா.
பாட்டப்பாடி நல்ல பாட்டு பாடி அழகான மேடை ஏறி வந்தேனையா.
அத்துமாடி நல்ல பாட்டு பாடி அழகான மேடை ஏறி வந்தேனையா. வந்தேனையா, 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 வந்தேனையா.
பேசாதீங்க பேசாதீங்க. பேரன்பு கொண்ட பெரியவர்களே, நாடக கலா ரசிக மக்களே, இக்கிராமத்து பெரியவர்களே, தாய்மார்களே, காலையில் கல்வி சென்று மாலையில் வீடு திரும்பும் எனது அருமை சகோதர சகோதரிகளே, நாளை எதிர்காலத்தை நோக்கி இருக்கும் இளைஞர்களே, விழா குழு அவர்களே, உங்கள் அனைவருக்கும் எங்கள் ஸ்ரீ நித்தியா நாடக மன்றத்தில் முதற்கு வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். அது சக்தி பாரதி பெண்ணு, அது கிட்ட வராத கமலா பெண்ணு, கிட்ட வராத கமலா பெண்ணு.
காசு கொடுப்பான் டில்லிக்காரன், காமெடி பண்ணுவான் கெட்டிக்காரன். காசு கொடுப்பான் டில்லிக்காரன், காமெடி பண்ணுவான் கெட்டிக்காரன். போற போற பெட்டிக்காரன், போற போற மிருதக்காரன்.
ஓட போறா கட்டிக்கார, ஓட போறா கட்டிக்காரு.
நான் எப்படி பாடணும் பாத்தியா?
எப்படி பாடுப்பா?
நான் எப்படி பாடினேன்?
எப்படி பாடுன?
நான் பார்த்தா திருப்பி நீ பாடணும்.
ஆமா,
என்ன யாரு கெட்டிக்காரன் பாட்ட ஒட்டிக்காரன் பாடணும்.
அப்படிங்களாங்க?
கெட்டிக்காரன் பாட்ட ஒட்டிக்காரன் பாடணும்.
சரிப்பா, ஓகே.
மறுபடியும் பாடுறேன், நல்லா சுதி பிடிப்பியா?
குடிக்கிறேன்பா, குடிக்கிறேன்.
சைக்கிள் பாரு பெண்ணு, அது கிட்ட வராத கமல பெண்ணு, சைக்கிள் பாரு.
சைக்கிள் பாரடி பண்ணு, அது கிட்ட வராதே கமலா பொண்ணு, சைக்கிள் பாரடி பண்ணு.
காசு கொடுப்பான் டில்லிக்காரன், காமெடி பண்ணுவான் கெட்டிக்காரன்.
காசு கொடுப்பான் இல்லைக்காரு, காமெடி பண்ணுவான் கெட்டிக்காரு.
காசு கொடுப்பான் டில்லிக்காரன், காமெடி பண்ணுவான் பெட்டிக்காரன். போற போற பெட்டிக்காரன், உறவாக போற மிருதக்காரன்.
போட போறான் கெட்டிக்கார.
என்னங்க நல்லா வாங்க.
என்ன பாட மறுபடியும் பாடு.
ஒரு கெட்டிக்காரன் பார்த்த ஒரு பொட்டிக்காரன் திருப்பி பாடணும். அது ஏத்தா போல மிருதக்காரன் வாசிக்கணும்.
ஆமா.
என்ன நான் ஒண்ணு பாட, நான் ஒண்ணு பாட,
எங்க வந்து பாட?
நான் ஒரு பாட்டு பாட, அவன் ஒண்ணு வாசிக்க, அவங்க நடிக்கிறாங்க.
பாடலை பாட என்ன?
இது இவெல்லாம் லவரா பொட்டிக்காரன் இல்ல இல்ல
பாட நாளைக்கு வருது. ஏய் சரியா, வெட்டிக்காரன் உதவானா மருதக்காரன் உதவானாக்கா நான் யாரை வச்சு பேசுறேன் நைட்டுக்கு?
இல்ல, இன்னைக்கு ஒரு போயிருங்க. அப்ப நான் பாடத்து திருப்பி பாட சொல்லுங்க.
சரி பெட்டிக்காரன், அவரு பாடுறத நீங்க திருப்பி பாடுங்க.
பாடுப்பா, பாடுப்பா, நீ பாடு,
யார் பாடு?
ஏ பாடலை பாடுறா.
பாடுப்பா.
ஒரு ஒரு குளத்துல போட்டு பூராட்டியும் என்ன சைலண்ட் ஐயா, அமைதி அமைதி, பேசாதீங்க பேசாதீங்க. சைலண்ட். செங்கல்பட்டு மாவட்டம் செய்யூர் வட்டம், செங்கல்பட்டு மாவட்டம் செய்யூர் வட்டம் கப்பிவாக்கம் கிராமத்தை சேர்ந்த எங்கள் கம்பெனி உரிமையாளர் சுதாகர் ஐயா அவர்கள். ஐயா எங்கள் கம்பெனி ஆசிரியர் செங்கல்பட்டு மாவட்டம் செய்யூர் வட்டம் செய்யூர் அருகாமையுள்ள வேம்பலூர் கிராமத்தை சேர்ந்த பாலு ஐயா அவர்கள்.
எங்கள் கம்பெனி மற்றொரு ஆசிரியர் செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தக வட்டம், செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தக வட்டம் திருக்கழுக்குன்றம் கிராமத்தை சேர்ந்த ஹார்மோனியம் மாஸ்டர் லோக ஐயா அவர்கள். எங்கள் கம்பெனியின் நிர்வாகி செங்கல்பட்டு மாவட்டம் செய்யூர் வட்டம் செய்யூர் அருகாமையில் உள்ள பள்ளம்பாக்கம் கிராமத்தை சேர்ந்த ராகுல் குமார் ஐயா அவர்கள். எங்கள் கம்பெனியின் மற்றொரு நிர்வாகி பாண்டிச்சேரி பனித்திட்டு கிராமத்தை சேர்ந்த சிவரஞ்சனி ஐயா அவர்கள். எங்கள் கம்பெனியின் மற்றொரு நிர்வாகி அருகாமையில் உள்ள ஏந்தூர் கிராமத்தை சேர்ந்த அருண், ஏந்தூர் கிராமத்தை சேர்ந்த அருண் குமார் அண்ணன் அவர்கள். இவர்கள் குழா சேர்ந்து இன்று இரவு இந்த மாபெரும் சபையில் மற்றொரு நாடக பேர் என்றால் ஜின்ஜின் நிச்சா சின்ன கிளி துடிக்கும் பச்சை கிளி ஓடி வந்தான் மேடையிலே ஆட்டமாய்.
சிந்தித்தான் சின்ன கிளி சிரிக்கும் பச்சைக்கு ஓடி வந்தான் மேடையில் ஆட்டமாட.
சின்ன சின்ன கிளி சிரிக்கும் பச்சை கிளி ஓடி வந்தா மேடையிலே ஆட்டமாட, ஆட வந்த மேடையிலே பாட வந்த எண்ணம் அள்ள விட்டு ஓடி வந்தா கூட்டத்தோட. நான் பாடுறேன் பாடுறேன் பாட்டும் வரல, நான் ஆடுறேன் ஆடுறேன்
சின்ன கிளி சிரிக்கும் பச்சை கிளி ஓடி வந்தார். மாடே ஆட வந்த மேடையில பாட வந்த அங்க விட்டு ஓடி கூட்டத்தோடு ஆடுறே ஆடுறே அன்பு வந்தே பாடுறே பாடுறே பாட்டும் வரலே.
பார்த்தாக்கா ஆனா பத்து கதை உள்ளத்திலே இருக்கு இருக்கு.
பார்த்தாக்கா ஆளு ரொம்ப முறுக்கு, ஆனா 10 தலை உள்ளத்தில் இருக்கு இருக்கு.
பார்த்தாக்கா ஆளு ரொம்ப முதுக்கு, ஆனா பத்து கதை உள்ளத்திலே இருக்கு இருக்கு. பாம்பு வந்து கடி கையில் வாழும் முதல் துடிக்கு, யான் முகத்தில் பொங்கி வரும் சிரிப்பு. இது பட்டினத்தார் கையில் உள்ள கருக்கு. நான் குடிக்கிறேன் குடிக்கிறேன்
அழுகிறே அழுகிறே அழையோ வரலே.
ராம நாடகத்தில் மூன்று தம்பிகள் உள்ளம், நல்ல பாரதத்தில் நான்கு தம்பிகளை நானும்
ராம நாடகத்தில் 3 தம்பிகள் உள்ளம் கண்டேனே, நல்ல நாடகத்தில் நானும் கண்டேனே.
ராம நாடகத்தில் மூன்று தம்பிகளை உள்ளம் கண்டேனே, நல்ல பாரதத்தில் நான்கு தம்பிகளை நானும் கண்டேனே. அது நாட்டம், இது நாட்டம், இங்கு நான் காக்கும் வந்ததோ நான் போல வேடங்கள் சில.
அம்மம்மா தம்பி என்று நம்பி போய் உன்னை வளர்த்தார்.
ஐயா பேசாதீங்க. இன்று இரவு இந்த மாபெரும் சபையில் பத்து நாடகம் என்றால் விதத்தரக்கன் மரத்தரக்கன் சம்பாரம் என்னும் இரட்டக்காளி சண்டை அல்லது ஜெகன்மோகனாகி திருமணம். விதத்தரக்கன் மரத்தரக்கன் சம்பாரம் என்னும் இரட்டக்காளி சண்டை ஜெகன் மோகனாகி திருமணம் என்ற நாடகத்தை என்ற நாடகத்தை தங்கள் மூலத்தில் முன்வந்துள்ளோம். நீங்கள் அனைவரும் அமைதி காத்து எங்கள் நாடகத்தை ரசிக்குமாறு உங்கள் அனைவருக்கும் நன்றி, வணக்கம். அம்ம சிவகாமி மைந்தா அம்ம சிவகாமி மைந்தா அநேகமான செல்வா. அம்ம சிவகாமி மைந்தா ஆறுமுகம். அம்ம சிவகாமி மைந்தா ஆறுமுகம். பசியால் உடல் மெலிந்தேன், நான் ருசியால் வேதனை கொண்டேன். பசியால் வேதனை கொண்டேன், நான் ருசியால் அமைதி. அம்ம சிவகாமி மைந்தா ஆறுமுகம்.